I Public News T V.
பெருநகர சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் ஒன்றாவது மண்டலம் அலுவலகத்தில் பதினோராவது வார்டு சார்பாக மக்களுடன் முதல்வர் திட்டம் முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமில் ஒன்றாவது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு மற்றும் மண்டல அலுவலர் நவேந்திரன், மாமன்ற உறுப்பினர் சரண்யா கலைவாணன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தனர். அப்போது பூங்காவனபுரம் கிராம நல சங்கம் சார்பில் பூங்காவனம் பகுதியில் வசிக்கும் நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பட்டா வழங்க கோரி சங்கத்தின் தலைவர் டி பி கார்த்திக், செயலாளர் ஏ ஆர் mugam, பொருளாளர் எஸ் ராஜி, துணைத் தலைவர் ஏ தட்சிணாமூர்த்தி, துணை செயலாளர் பி சரவணன் ஆகியோர் அப்பகுதி பொதுமக்கள் சார்பில் மனு அளித்தனர். இதில் பெருநகர சென்னை மாநகராட்சி அனைத்து துறையினரும் பங்கேற்று பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து நிவர்த்தி செய்து வருகின்றனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
திருவொற்றியூர் வட்டாட்சிக்கு உட்பட்ட நம்மளுடைய சென்னை மாநகரத்தினுடைய தலைநகர் எல்லையில் உள்ள எங்களுடைய காலடிப்பேட்டை பூங்காவனபுரம் பகுதியில் சுமார் நானூத்தி ஐம்பது குடும்பங்களுக்கு மேல் வசித்து வருகிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் ஒடுக்கப்பட்ட மக்கள் மற்றும் முஸ்லிம் மக்கள் குடிவசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக இந்த பகுதியிலே ஐந்து தலைமுறைகளை கடந்து வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு இதுவரை அரசின் மூலமாக பட்டா வழங்கப்படவில்லை. பட்டா கேட்டு சுமார் எழுபத்தைந்து வருடங்களாக போராடி வருகிறோம். இதுவரை பட்டா கிடைக்கவில்லை. அதற்காக பலமுறை அரசு துறை அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். அந்த மனுவின் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த முறை மக்களை மக்களை தேடி முதல்வர் என்கின்ற திட்ட புனிதமான திட்டத்தை நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் முதல்வர் அவர்கள் அறிவித்து அது மூலம் பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். முதல்வருடைய இந்த புனிதமான திட்டத்தினால் எங்களுக்கு நல்வாழ்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் மீண்டும் மக்களை நாங்கள் நல்வழிப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். மக்களின் இந்த முதல்வர் நமக்காக உழைக்கக்கூடிய முதல்வர், ஏழைகளுக்காக உழைக்கக்கூடிய முதல்வர், எப்போதும் எங்களை காக்கின்ற காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களின் தலைமையில் இருக்கின்ற இந்த ஆட்சியில் எங்களுக்கு பட்டா கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் கிட்டத்தட்ட நாங்கள் நூத்தி ஐம்பது பேர்களுக்கு மேல் இங்கே நகராட்சி அலுவலக மாநகராட்சி அலுவலகத்துக்கு வந்து மனு கொடுத்திருக்கிறோம். இந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த நகராட்சியின் மூலமாக, வருவாய்த்துறை மூலமாக எங்களுக்கு உடனடியாக பட்டா கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.